அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 27ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் 27ல என்ன அப்படின்னா லீ ஜான் ஜூன் ஃபூர்ஸ் அவர்களுடைய பிறந்த தினம். யாருங்க இது லீ ஜான் ஃபூன் ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க பேர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, புரூஸ் லீ அவர்களுடைய பிறந்த தினம்தான். 1940ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு ஹாங்காங் அமெரிக்க திரைப்பட நடிகர் மற்றும் தற்காப்பு கலைஞர், அது மட்டுமல்லாமல் சண்டை பயிற்சியாளர், தத்துவியலாளர், மெய்யியலாளர் என பன்முக திறமை கொண்டவர் நம்முடைய புரூஸ் லீ அவர்களுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய the enter of the dragon, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா re enter of the dragon போன்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற படங்கள்ங்க. இந்த இவருடைய புரூஸ் லீ அவர்கள் வந்து எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை பயிற்சியாளராக வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா டைகர்ஸ் ஆஃப் ஜங்ஷன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டார் கும்பல் இருக்குமாங்க. அந்த கேங்ஸ்டார் கும்பல்ல வந்து புரூஸ் லீ அவர்கள் வந்து சேர்ந்துக்கிறாருங்க. அப்ப அந்த புரூஸ் லீ அவர்கள் அங்க ஜாயின் பண்ணிட்டு அப்ப என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, அதை விட பெரிய சைஸ் குழுக்கள் எல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அப்பெல்லாம் இந்த டைகர்ஸ் ஆஃப் ஜங்ஷன் ஸ்ட்ரீட் கும்பலை வந்து மொத்து மொத்து மொத்துன்னு மொத்துவாங்களாங்க. அப்படி வந்து இவர் என்ன பண்ணிட்டே இருந்தாரு, ஒரு கட்டத்துல அடி வாங்கிட்டே இருக்காருங்க. இப்படி இதுக்கு மேல நமக்கு அடி வாங்கினா நம்ம உடம்பு தாங்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட கேட்டு வந்து கராத்தே கலையை வந்து கற்றுக்கொள்கிறாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா வின்சன் அப்படிங்கிற அந்த சீன கலையினுடைய அந்த குங்ஃபு வடிவத்தை வந்து கற்று தேர்ந்தவர் தான் நம்முடைய புரூஸ் லீ அவர்கள்ங்க. இவர் வந்து கத்தி சண்டை சுற்றுவதிலும் சரி, சைன் சுத்துவதிலும் சரி மிகப்பெரிய வல்லவருங்க. இவர் என்ன பண்றாரு, ஒரு டைம் வந்து அந்த ஊர் லோக்கல் கவுன்சிலர் பையனை வந்து பெண்டு நிமித்தி அடி நிமித்து நிமித்து நிமித்திடுறாருங்க. அப்ப அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் பையன் இங்க இருந்தான்னா உருப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்றாருங்க. அதாவது நீங்க இவர் பஞ்சு பண்ணி பார்த்திருப்பீங்க, அதே மாதிரி ஆக்ஷன் பிளாக் சண்டை காட்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இவர் நடனம் ஆடி பார்த்திருக்கீங்களா? உண்மையை சொல்லுங்க, இவர் நடனம் ஆடி நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆமாங்க, புரூஸ் லீ வந்து சாசா நடனம் ஆடுவர்ல மிகப்பெரிய வல்லவருங்க. சாசா நடனத்துல வந்து சாம்பியன் பெற்றவர் புரூஸ் லீ அவர்களுங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா வந்து இவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கும் போது கையில வந்து வெறும் $100 தான் இருந்துச்சாங்க. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க அமெரிக்கால அந்த விமானத்துல அமெரிக்கா போறதுக்காக பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சாசா நடனத்தை கத்துக் கொடுத்து $100 வந்து பார்த்தவர் தான் புரூஸ் லீ அவர்களுங்க. இப்ப அவர் அமெரிக்கால வந்து அங்க குங்ஃபு கலையை கத்துக் கொடுத்துட்டு இருக்கும்போது நிறைய சீனத்தில் இருக்கக்கூடிய பழமைவாதிகள்லாம் நீ குங்ஃபு கலையை கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இப்போ நாம் இங்கே நிறைய பேர் பார்த்துருப்போம், அவர் அடிச்சா 1 லட்சம், இவர் அடிச்சா 1 லட்சம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க இல்லையா? அது மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னா ப்ரூஸ்லீட்ட போய் பெட்டு கட்டுறாங்கங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து எங்க ஆளுங்கள்ட்ட சண்டையிட்டு நீ தோத்து போயிட்டேன்னா நீ அமெரிக்காக்காரர்களுக்கு வந்து நீ குங்ஃபு கலையை கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பந்தயம் கட்டுறாங்கங்க. அப்போ ப்ரூஸ்லி வந்து ஓகே நான் தயார்னு சொல்றாருங்க. இப்போ வந்து அந்த நிகழ்ச்சி, அந்த சண்டே நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில 10 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ற ப்ரோக்ராமை அதே 3 நிமிஷத்துல 10 மணி 3 நிமிஷத்துல என்ன பண்றாரு, எதிராளியை வந்து காலி பண்ணிடுறாருங்க. காலி பண்ணிட்டு உடனே அமெரிக்காரர்கள்ட்ட அந்த குங்ஃபு கலையை கற்றுக் கொடுக்கறதுக்கான எல்லா விளம்பரங்களுமே அதே மாதிரி ஒரு டாலரை வந்து சம்பாதிச்சிடுறாரு நம்முடைய ப்ரூஸ்லி அவர்களுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்டர் ஆஃப் the dragon அப்படிங்கிற படத்துல வந்து ஒரு இவர் ப்ரூஸ்லி அவர்கள் தான் ஹீரோங்க. அந்த படத்துல ஒரு ஸ்டண்ட் கேரக்டர்ல அடி வாங்கக்கூடிய கேரக்டர்ல தான் நம்முடைய ஜாக்கி சான் வந்து வருவாருங்க. அப்ப ப்ரூஸ்லி அவர்கள் அந்த சுத்துற அந்த குச்சி சுத்துறத அந்த ஸ்டைல்லே என்ன பண்ணுவாருன்னா ஒரு அடி பயங்கரமா வந்து என்ன பண்ணா ஜாக்கி சான் வந்து அந்த காட்சியில வந்து ஒரு அடி வாங்குவாருங்க. இப்ப நாம இந்த ப்ரூஸ்லி அவர்கள் வந்து ஒரு கேம் ஆஃப் the death அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசி படத்தை அந்த எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் ப்ரூஸ்லி அவர்கள் காலமாயிடுறாரு. அதன் பிறகு அங்கங்க பல அவருடைய படங்கள்ல இருந்து காட்சிகள் எல்லாம் அங்கங்க நிரப்பப்பட்டு டம்மி காட்சிகள் அதெல்லாம் வந்து நடிச்சு அந்த படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. இன்னைக்கு உலகமே வந்து மிஸ் செய்யக்கூடிய ஒரு பர்சன்ல கண்டிப்பா ப்ரூஸ்லி இடம் பெறுவார் என்பதுதான் வரலாறுங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய சண்டை பயிற்சியாளராக விளங்கிய ப்ரூஸ்லி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த நவம்பர் 27ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.